மதுரை வீரகாளியம்மன் கோவிலில் பங்குனி திருவிழா 15,000 பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் காவடிகள் எடுத்தும் நேர்த்தி கடன் செலுத்தினர். பிரமிக்க வைத்த பறவை காவடி, தேர் காவடி உள்ளிட்ட காவடிகள். மதுரை ஜெய்ஹிந்துபுரத்தில் உள்ள மிக பழமையான ஸ்ரீ வீரகாளியம்மன் கோவில். இந்த கோவிலின் 72வது ஆண்டு வைகாசி உற்சவ விழா கொடியேற்றம் மே மாதம் 17ஆம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 24ஆம் தேதி காப்பு கட்டும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு தினமும் காலை மாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்வாக இன்று காலை 5 மணி முதலே 15,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றும் வகையில் ஜெய்ஹிந்த்புரம் வீரகாளியம்மன் கோவிலில் அலகு குத்தியும் பால்குடம் சுமந்து வந்தும் வேல் குத்தியபடியும் பறவை காவடி எடுத்தபடியும் ஊர்வலமாக வைகை ஆற்றுக்கு சென்று அங்கு அம்மனுக்கு பூஜை செய்தனர். இதில் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் 5,000க்கும் மேற்பட்டோர் வேல் குத்தியபடியும் 50க்கும் மேற்பட்டோர் 5 அடுக்கு 3 அடுக்கு என 50 அடி முதல் 30 அடி வரை பறவை காவடி, தேர் காவடி, பால் காவடி எடுத்தும் தங்களுடைய நேர்த்தி கடன்களை அவர்கள் செலுத்தினர். 15,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றதால் மாநகர் சாலைகள் முழுவதிலும் திருவிழா கோலம் பூண்டது. காவடி எடுத்துச் செல்லும் பக்தர்கள் தங்களது குழந்தைகள், உறவினர்களின் குழந்தைகளை கையில் எடுத்து ஆசீர்வதிக்கும் நிகழ்வுகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்வினை தொடர்ந்து நாளை ஊர்பொங்கல், அக்னிச்சட்டி, முளைப்பாரி ஊர்வலம், 3ஆம் தேதி திருவிளக்கு பூஜையும் நடைபெறும். இந்த விழாவில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அலகு குத்தியும் மீனாட்சி அம்மன், கருப்பசாமி, பத்ரகாளி வேடமணிந்தபடியும் ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் பக்தி கோஷம் முழங்கியபடி காவடி எடுத்து வந்தனர். 15,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட நிலையில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
வேலுடன் பால் குடம் வர வேண்டாம். செல்ல வழிவிடவும்.
இந்த போட்டோ போட்டோ எடுத்துட்டே போங்க சார். சார் டக்குனு போங்க சார். எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டா போங்க. இந்த பால் கூட செம்பு இருங்க, தேங்காய் எடுங்க. அம்மா தேங்காய் எடுங்க, கூட வாங்க, என்ன செய்யுங்க? தேங்காய் ராசி ஆபரேட்டர் மைக் அமர்ந்துக்கிட்டே இருக்கு என்னன்னு பாருங்க. மைக் அமர்ந்துக்கிட்டே இருக்கு என்னன்னு பாருங்க.
பால் குடம் கொண்டு வரவங்களாம் வரிசையில் வாங்க. இங்கே வந்தீங்கன்னா திருப்பி தான் அனுப்பிவிடுவோம். ராஜ்குமார் அம்மா உங்களை தேடி குமார் கோயிலுக்கு முன்னாடி இருக்காங்க. இந்த வேலை சுத்தி வர்றவங்களுக்கு இந்த mic set operator, mic set operator.